நாகை மறை மாவட்டத்தில் பதினைந்து பங்கை சேர்ந்த கிறிஸ்தவர்கள் வேளாங்கண்ணி ஆட்சியிலிருந்து பேராலயம் வரை கையில் யூப்ளி கொடியை ஏந்தி ஊர்வலத்தில் பங்கேற்றனர். இரண்டாயிரத்து இருபத்து ஐந்தாம் ஆண்டை கிறிஸ்தவர்கள் யூப்ளி ஆண்டாக கொண்டாடி வருகின்றனர். அதன் ஒரு பகுதியாக தஞ்சை மறை மாவட்டம் சார்பில் யூப்ளி சிலுவை திருப்பயணம் நடைபெற்றது. தஞ்சை மறை மாவட்டத்தில் உள்ள ஒவ்வொரு மறைவட்டத்திற்கும் கொண்டு சென்று ஆலயத்தில் நான்கு நாட்கள் வைத்து வணங்கப்பட்டு வருகிறது. அதன்படி இன்று நாகை மறைவட்டத்திற்கு வந்தடைந்தது. அங்கு ஒரு மாத காலமாக நாகை மறைவட்டத்தில் உள்ள நாகப்பட்டினம், கீவளூர், கருங்கண்ணி, திருப்பூண்டி உள்ளிட்ட பதினைந்து பங்குகளுக்கு சென்று வணங்கப்பட்டு கடைசியாக வேளாங்கண்ணி பங்கிற்கு கொண்டு வரப்பட்டது. அந்த சிலுவையை வேளாங்கண்ணி பங்கு தந்தை அற்புதராஜ் கையில் ஏந்தி கிழக்கு கடற்கரை சாலை ஆட்சியிலிருந்து ஊர்வலமாக பேராலயத்திற்கு கொண்டு வரப்பட்டு அங்கு வைக்கப்பட்டு வணங்கப்பட்டது.